இது வரைக்கும் இப்படி ஒரு அனிமல்ஸை நாங்கள் பார்த்ததே இல்லை, புதுசாக இருக்குது அப்படிம்பாங்க. அதெல்லாம் வேற்று கிரகத்துலேருந்து வந்து இறங்குறது தான். ஒன்ஸு அங்கேருந்து கீழே இறங்கி வந்துட்டு திருப்பி அவங்க மேலே போக முடியாது. அது விலங்கினங்கள் இருக்குது, பறவைகள் இருக்குது, எல்லா வகையிலும் இருக்குது. aliens உண்மை. இவங்க வந்துட்டு எப்படி வேணாலும் இவங்க மாறுவாங்க. எல்லா சக்தியும் அவங்களுக்கு உண்டு. இந்த சித்தர்கள்லாம் கூடு விட்டு கூடு பாயிரண்டாங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு உண்டு. வேற்று கிரகத்தில் உள்ளவங்க அத்தனைக்கும் அந்த மாதிரி பவர் இருக்கு. இந்த வருடம் வேற்று உலகத்தில் இருந்து வந்துக்கிட்டே இருக்கும், நடமாட்டம் இருக்கும். நம்மளுடைய பூலோகத்திலையும் அது இருக்கதான் செய்யும். டாடி மேலே பாருங்க, ஒன்று மூ போதுன்ட்டு மேலே போனாக்கா அழகாக ஃப்ளை பண்ணுறாங்க. விஷயம் தெரிஞ்சவங்க அதெல்லாம் கனெக்ட் ஆயிடுறாங்க. அந்த கனெக்ட் ஆகும்போதும் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிடுறோம். அதனால் வந்துட்டு அந்த தட்டுங்கிறது வந்துட்டு அது ஒரு வகையான ஸ்டார். வேற்று உலகத்தை வந்து கீழே அந்த பூலோகத்துக்கு வந்துட்டாங்க, அவ்வளோதான்.
சார், இந்த aliens aliens சொல்லிட்டு நாசா பார்த்தீங்கன்னா நிறைய புகைப்படங்களை வெளியிடும். அப்பப்ப நிறைய நியூஸ் சேனல்ல ரொம்ப பரபரப்பா பேசப்படும், திரும்பவும் காணாம போயிடும். ஆனா உண்மையாவே aliens இருக்காங்களா? ஏன்னா இது வரைக்குமே அக்யூரேட்டான வந்து ஒரு தகவல் கொடுக்கல யாருமே எனக்கு தெரிஞ்சு. ஸோ சொல்லுவாங்க அந்த டைம்ல, திரும்பவும் இந்த காணாம போயிடும். ஸோ உண்மையா aliens இருக்காங்க?
aliens என்பது கண்டிப்பாக இருக்குது. எங்கே இருக்கும் அப்படின்னா வேற்று கிரகம். இந்த வேற்று கிரகம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நாம் இருக்கிறது பூலோகம் இல்லைங்களா? கீழோகம் மேலோகம், கீழோகம் கீழோகம் பூலோகம் மேலோகம். நாம் பூலோகத்தில் இருக்கோம். மேலோகம்ன்றது அங்கே தான் வேற்று கிரகம் இருக்கும். இந்த வேற்று கிரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சயின்டிஃபிக்காகவும் சரி, சயின்ஸில் கூட நிறைய பார்த்தீங்கன்னாக்கா உலக அளவில் திடீர்னு சில அனிமல்ஸ் வந்துட்டு எதுலேயுமே இல்லாமல் வித்தியாசமாக இருக்கும். இது வரைக்கும் இப்படி ஒரு அனிமல்ஸை நாங்கள் பார்த்ததே இல்லை, புதுசாக இருக்குது அப்படிம்பாங்க. அதெல்லாம் வேற்று கிரகத்துலேருந்து வந்து இறங்குறது தான். இந்த வேற்று கிரகத்தில் ஒரு பெரிய விஷயம் என்ன ஒரு பெரிய சிறப்பு தன்மைன்னாக்கா, ஒன்ஸு அங்கேருந்து கீழே இறங்கி வந்துட்டு திருப்பி அவங்க மேலே போக முடியாது. அதுதான். அதனால் வே அந்த ஏலியன்ஸுங்கிறது இருக்கான்னா இருக்குது. அது நம்மளை மாதிரி சராசரி உயரத்தில் இருக்காது. மனுஷனாக இருந்தால் அது விலங்கினங்கள் இருக்குது, பறவைகள் இருக்குது, எல்லா வகையிலும் இருக்குது. இப்போ கட கடந்த வருடம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது. அமெரிக்காலலாம் ஃபுல் லோ டோட்டலாகவே லைட் ஆஃப் அப்படிலாம் எதுவுமே நடக்காது. ஒரு இடத்துல பெட்ரோல் பங்குக்கு இடத்துல ரோட்டுக்கு ஒட்டினா போல் அது ஓரமாக பக்கத்தில் என்ன சொல்கிறது, மஹால் ஒன்று, இது ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, பெட்ரோல் பங்கு இடையில அங்கே இருந்திருக்கு. டக்குன்ட்டு தெரிஞ்சு போயிடுச்சு. தெரிஞ்சோடனே ஃபுல்லாக டோட்டலாகவே அந்த சிட்டியவே லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு ஏதோ ஒரு சயின்ஸு சம்மந்தப்பட்டது, ஏதோ ஒரு சமாச்சாரம் அப்படிங்கிறது அமெரிக்கன் போயிடும், இஸ்ரோவுக்கு போயிடும். வந்தெல்லாம் எடுத்துட்டாங்க, அதை வெளியிடக்கூடாதுன்னு வச்சுருந்தாங்க. அதையும் மீறி நம்ம ஆளுங்க தான் எடுப்பாங்க இல்லைங்களா. ஒன்று ரெண்டு வந்துட்டு அப்படியே ஃப்ளாஷ் பண்ணி வேர்ல்டு ஃபுல்லாக போயிடுச்சு. அப்புறம் சொல்லிட்டாங்க அமெரிக்கா அப்படிலாம் ஒரு இன்சிடென்ட் நடக்கவே இல்லைன்ட்டாங்க. ஆனால் நடந்தது உண்மைதான், அது எல்லாரும் பார்த்தது உண்மைதான். என்ன ஒன்றுனாக்கா ஒரு உருவம் போன்று நம்மளை மாதிரி ஒரு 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 நீட்ஃபுல்லாக எதையும் நீங்கள் கண்ணுக்கு புலப்படாது, தெரியப்படாது. aliens உண்மை. இவங்க வந்துட்டு எப்படி வேணாலும் இவங்க மாறுவாங்க, இந்த சைஸுக்கும் வருவாங்க, பத்து அடி எயிட்டு. ஆனால் ஒரு மனித இதோட தோற்றத்தில் வரணும்னா குறைஞ்சது பத்து அடி இருப்பாங்க. வேற ஒரு தோற்றத்தில் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா மூங்கில் இருக்கும் பாருங்க, மூங்கில் மாதிரி இருக்கு இல்லைங்களா, மூங்கில் மரம். இந்த மூங்கில் மரத்திலே போயிட்டு இந்த aliens இத்தணுன்னு கூட ஒளிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லா வகையிலையும் அடக்கமாக இருக்கிறது மூங்கில் தான், மூங்கில் மரம் தான். மூங்கில் மரம் பார்த்தீங்கன்னா வெளியே மரம் வரைக்கும் உள்ள ஹோலாக தான் இருக்கும், வேக்குமாக தான் இருக்கும். அழகாக அதுக்குள்ளே போய் உட்காந்துருப்பாங்க. எல்லா சக்தியும் அவங்களுக்கு உண்டு. இந்த சித்தர்கள்லாம் கூடு விட்டு கூடு பாயிரண்டாங்களா, அதெல்லாம் அவங்களுக்கு உண்டு. வேற்று கிரகத்தில் உள்ளவங்க அத்தனைக்கும் அந்த மாதிரி பவர் இருக்குது. இப்போ இந்த வேற்று கிரகத்துலேருந்து வரவங்களுக்குரிய சக்தி வந்துட்டு அதான் பறக்கும் தன்மை, அப்படியே கண்ணிமைக்க நேரத்தில் மறைதல், எல்லா வித்தைகளும் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ஸ்டேஜில் உள்ளவங்க தானே. ஆனால் அங்கேருந்து ஒன்ஸ் பார் ஆல் வந்துட்டாக்கா திருப்பி அவங்களால வேற்று உலகத்துக்கு போக முடியாது. கீழே இறங்கி வந்துட்டா ஏன் வந்தாங்க அதெல்லாம் யாருக்கும் பதில் கிடைக்காது. ஆனால் நாம் வேற ஒரு சேனலில் சொல்லியிருக்கிறோம், இந்த வருடம் வேற்று உலகத்தில் இருந்து இந்த மாதிரி கண்டிப்பாக அது மனித உருவங்களாகவும் இருக்கலாம், விலங்கினங்களாகவும் இருக்கலாம், பறவைகளாக இருக்கலாம், அதிகப்படியாக வேற்று கிரகத்திலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும், நடமாட்டம் இருக்கும், நம்மளுடைய பூலோகத்திலையும் அது இருக்க தான் செய்யும். ஸோ அதனால் இருக்காங்க இல்லையாங்கிறதெல்லாம் கேள்வி இல்லை, இருக்குது என்பது தான் உண்மை. இதை நாம் கண் கூட பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் வந்து இப்போ கூட சமீபத்தில், ஒரு சமீபத்தில் மீன்ஸு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நான் மொட்டை மாடியில் நான் சும்மா அப்படியே இது செடியெல்லாம் இருக்குது அப்படி இப்படி எதுவும் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என் டாக்டர் காமிச்சப்பில், டாடி மேலே பாருங்கள் ஒன்று மூ போதுன்ட்டு. மேலே போனாக்கா அழகாக ஃப்ளை பண்ணுறாங்க. அவங்க பார்த்து எல்லாம் ஃப்ராக்சர் செகண்டு தான் ஃப்ளை பண்ணுறது. உடனே மே மேகம் மூட்டம் அந்த அதெல்லாம் இல்லை, மேகம்லாம் நம்ம பார்த்தது இல்லையா, மேகம் வேறு இது வேறு. இது அழகாக மூவ் ஆகுது, ஃப்ளை பண்ணுறாங்க, அழகாக அப்படியே போகிறாங்க, அவ்வளோதான். ஒரு ஒரு என்ன ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃப்ராக்சர் செகண்ட் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூவ் ஆயிடுச்சு, அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. ஸோ அதுக்காக நம்ம ஃபோட்டோ எடுக்கணும். நான் சொன்ன டாக்டர் கூட எடுக்க பார்த்தா அது வராதுன்னு வச்சுக்கிறீங்களேன்.
அவ்வளோ சீக்கிரம் அது இதாகாது, கிளிக் ஆகாது. எடுக்கணுன்னா என்ன சார், அதெல்லாம் நீங்கள் எடுக்கிறது வேஸ்ட்டு தான், வராது அப்படின்னு. அது வரவும் இல்லை சார், வராத வச்சுக்கிறீங்க அவ்வளோ சாமானியத்தில். ஸோ அதனால் வந்துட்டு இல்லைங்கிறதுலாம் இல்லை, இருக்குது. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வெளியேறுவாங்க, வருவாங்க, நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வந்துட்டு அதிகப்படியாக நம்மளுடைய உலகத்தில் உலாவறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பறக்கும் தட்டு அப்படிங்கிறது எல்லாம் சயின்டிஃபிக் சமாச்சாரங்கள் தான். எல்லாம் இந்த ஸ்டார் வடிவம் தான் உங்களுக்கு வந்து. ஸ்டார்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல வடிவத்தில் இருக்கும். அது சில ஸ்டாருக்கு, ஒவ்வொரு ஸ்டாருக்கும் எல்லாமே பல ஆயிரம் பல லட்சம் வருடங்கள் அது இருக்கத்தான் செய்யும். சிலது இந்த தட்டு வடிவு போன்று இருக்கும். அதனால் வந்துட்டு இது வந்துட்டு நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த ஸ்டாருங்கிறது வந்துட்டு சிலது இவங்க இஸ்ரோலையோ நம்ம நாட்டில் ஏதோ ஒரு இந்த ஆராய்ச்சிக்காக அமுச்சு விட்டு, அதெல்லாம் கிடையாது. அது மேலத்தில் வந்து சில அதெல்லாம் சில இதெல்லாம் வந்துட்டு ஸ்டார் வடிவத்தில் வந்து சின்ன சின்ன துகள் கூட இருக்கும், சின்ன சின்ன குட்டி குட்டி குட்டிலாம் இருக்கும். நம்ம கண்ணுக்கே தெரிய ஒரு சின்ன ஒரு டோட்டு மாதிரி இருக்கும். அது அங்கே பார்த்தாக்க மிக பெருசாக இருக்கும். இங்கே கீழே இருக்கும்போது அந்த தட்டு மாதிரி தட்டு வடிவத்தில் அது தேவையில்லை, அது துகள் வேண்டான்னு கீழே விழுறது. ஆனால் நமக்கு அது ஸ்டாராக வரும். சும்மா துகள்னாக்கா நம்ம ஒரு தூசி மாதிரிலாம் வராது, அதுவே ஒரு துகள். அந்த ஸ்டாரே வந்து ஒரு துகள் தான். நம்ம கைக்கு வரும்போது இதான் பெருசு இருக்கும், இவ்வளோ பெருசு இருக்கும், இந்த சைஸுக்கு இருக்கும். அது வேண்டப்படாதது தான் அது. ஆனால் அதுக்கே அவ்வளோ பவர் இருக்கும். ஸோ அதனால் இறைவன் படைப்பில் வந்துட்டு மனிதனுக்குள்ள ஆயிரம் படைப்புகள் இருந்தாலும் இயற்கை தான் ஃபஸ்ட்டு அவருக்கு பிரியாரிட்டி கொடுத்தாரு கடவுள். அதெல்லாம் ஒன்றோட ஒன்று நீங்கள் கனெக்டே பண்ண முடியாது. நாம தான் இயற்கையோடு கனெக்ட் பண்ணுறதுக்கு போராடிட்டு இருக்கணும். அந்த இயற்கையோடு கனெக்ட் பண்ணுறதுக்கு யாருக்கு விஷயம் தெரியுதோ, தெரிஞ்சவங்க ஜெயிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியாக சித்தர்கள், யோகிகள், தேவர்கள், முனி, இவர்கள் மாதிரி ரிஷிகள், இவர்களால் தான் அதை கனெக்ட் பண்ண தெரியும். அவங்க சக்தி உள்ளவர்கள். சராசரி மனிதர்கள் வந்து போது இந்த யோகா மெடிடேஷன் பண்ணுறவங்க முயற்சி பண்ணுறாங்க, யாருமே வெற்றி பெறலாம் சொல்ல முடியாது. விஷயம் தெரிஞ்சவங்க அதெல்லாம் கனெக்ட் ஆயிடுறாங்க. அந்த கனெக்ட் ஆகும்போது தான் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிடுறோம். இதுதான் நான் எங்கள் நியூமராலஜியில் நான் அதை சொல்லிக் கொடுப்பேன். நியூமராலஜி பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகுங்க, கனெக்ட் ஆகுங்கன்ட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகலாம். அதனால் வந்துட்டு அந்த தட்டுங்கிறது வந்துட்டு அது ஒரு வகையான ஸ்டார். அது தேவைப்படாத ஸ்டார், அது முடிஞ்சு போயிடுச்சு, அதுக்குடைய ஆயுட்காலம். அது கீழே அந்த துகள்கள் வேணான்னு கீழே வளர்றதும் நமக்கு வந்து சயின்டிஃபிக்காக ஒரு தட்டு மாதிரி கீழே வளருது.
Okay sir. Sir இப்போ இந்த இவங்களை வந்து சித்தர்கள் கூட கம்பேர் பண்றீங்களா? சித்தர்கள் கூட ஏலியன்ஸை கம்பேர் பண்றீங்க. ஏன்னா இங்க நம்ம இந்த உலகத்துல பூ உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சித்தர்கள் வந்து மிகப்பெரிய, அதாவது கடவுளை அடைந்த ஒரு ஞானத்தன்மை பெற்றவர்கள் சொல்லிட்டு சொல்றோம். ஸோ அப்படின்னும் போது aliens வேற உலகத்துல சித்தர்களா அப்படின்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா சித்தர்கள் பல லோகங்கள்ல வந்து இந்த மாதிரி டிராவல் பண்ணாங்க. இந்த இனிமா அந்த இந்த ஒரு மெத்தட்லாம் இருக்கும்ல, அது மூலியமா டிராவல் பண்ணாங்க.
அதான் அதான் அதான்
ஸோ அந்த மாதிரி தான் அவங்க டிராவல் பண்றாங்கன்னு சொல்ல வரீங்களா? அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை கண் இல்லை, அதாவது கண்டிப்பாக சித்தர்களுடைய பவர் உங்களுக்கு இருக்காது.
ஏன்னா சித்தர்கள் கூட கம்பேர் பண்ணும்போது கேட்கிறேன்,
வேற்று கிரகத்தில் யார் உயிரினங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு அதீத சக்தி இருக்கும். மனிதனாக இருக்கும்போது இந்த பறக்கும் தன்மை மனிதன் கிடையாது. கூடு விட்டு கூடு பாயிறது சித்தர்களுக்கு தான் உண்டு. அந்த அந்த மாதிரி விஷயம் இப்போ கூடு விட்டு கூடு பாயிறது, கண்ணிமைக்க நேரத்தில் இருக்குது, இங்கேருந்து அங்கே பறக்கிறது சித்தர்கள் தான். அதெல்லாம் அந்த அந்த இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. அதெல்லாம் இவங்க செய்வாங்க. அப்போ அந்த சித்தர்கள் வந்துட்டு இப்போ இந்த ஏலியன்ஸுங்கிறது சித்தர்கள்லாம் வந்துட்டு மனித உயிருக்கு வந்துட்டு நன்மையை செய்யக்கூடியவர்கள் அவர்கள். இவங்க வந்து உடனே வந்து நன்மையை செய்யறதுக்கு வந்தாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அவங்க அவங்க நடமாடுறாங்க, இருக்காங்க, போகிறாங்க. மேலத்துலேருந்து வேற்று உலகத்துலேருந்து கீழே அந்த பூலோகத்துக்கு வந்துட்டாங்க, அவ்வளோதான். ஸோ வந்துட்டு அவங்கள யாருக்கும் தெரியக்கூடாது, மறை மறைந்து கொள்கிறார்கள், அவ்வளோதான். வந்துட்டு மனிதனுக்கு வந்து உதவி செய்யறதுக்காக அப்படிலாம் ஒன்றும் வரல. சித்தர் கம்பேர்லாம் பண்ணலை, சித்தர்கள் மாதிரி கூடு விட்டு கூடு பாயவாங்கன்னு சொன்ன ஒழிய சித்தர்லாம் இவங்களுக்கு கிடையாது.
இவங்க நல்லவர்களா இல்ல கெட்டவர்களா?
இல்லை, அதான் சொல்கிறேன்னா சித்தர்கள் வந்துட்டு மனிதர்களுக்கு உதவி செய்வதற்காக இருக்கிறாங்க, சேவை செய்யறதுக்காக இருக்காங்க. இவங்க கடவுள் படைப்புல இவங்க ஒரு படைப்பு, இவங்களுக்கு ஒரு சக்தி கொடு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சக்தியை கொடுக்குறாரு கடவுள். இவங்களுக்கு இப்படி ஒரு சக்தி ஏன் காரணம், ஏன் அந்த சக்தினா இவங்க வேற்று உலகத்தில் இருக்கிறதுனால. வேற்று உலகத்துலேருந்து அவங்க கீழே வரணும்னாக்கா அவங்க பறந்தாதான் வர முடியும், பறந்து தான் வர முடியும். அப்படி ஒரு சக்தி பறந்தும் வரலாம், மறைந்தும் வரலாம், ரெண்டும் இருக்குது அவங்ககிட்ட. ஸோ அதுக்கடுத்து மனித சக்தி இது மாதிரி நேரடியாக இருந்தால் தான் உணவு நேரம் உட்கொள்ள முடியும். அவங்களாம் உணவு சாப்பிடலாம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா வேற்று கிரகத்தில் உள்ளவங்க இல்லைங்களா, அவங்களுக்குன்னு சில இது இருக்கும். அவங்க காற்றே கூட உணவாக கூட எடுத்துக்கிறலாம். அவங்க சிலது டைரெக்டாக இறங்கிட்டு போய் அனிமல்ஸ்லாம் இருக்குது, டைரெக்டாக இறங்கி இறங்கிருச்சுனாக்காவே அனிமல்ஸ் மாதிரி அவங்களுக்குன்னு சில இப்போ இது திங்ஸ் இது இருக்கும், ஃபுட்டு இருக்கும், அதை எடுத்துக்கிடுவாங்க. அதனால் வந்துட்டு கம்பேர்லாம் பண்ண முடியாது. ஒரு மனிதனுக்கு உதவியான சில அப்பெல்லாம் கிடையாது. சித்தர் யோகி முயிலாம் ரிஷிகள்லாம் கிடையாது. அவங்களுக்குள்ள அது அவங்களுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்குன்னா அதில் ஒரு நாலஞ்சு விஷயம் இவங்ககிட்ட இருக்கும். இந்த பறக்கிறது, மறையுது, அந்த மாதிரி. அதுக்காக வந்து இவங்க சித்தர் ஆயிட முடியாது, ரிஷிகள் ஆயிட முடியாது.
ஆனா இந்த வருடம் வந்து aliens வந்து அதிகப்படியா வருவாங்க அப்படின்னு சொல்லி
இல்லை, நடமாட்டம் இருக்குது. சரி, நடமாட்டம் இப்போ ஒன்றும் இல்லை. நானே வந்து மொட்டை மாடியில் இருக்கும்போது வா வானத்தில் டாக்டர் சொன்னான்னு சொல்லி பார்த்தேன், நல்லா அழகாக பார்த்தோம். அப்படி ஒரு பார்வை, அப்படி திருப்பி பார்ப்போம் தெரியாது, பார்த்தோம். அவ்வளோ பிரமிப்பூட்டுற விதத்தில் அழகாக மூவ் ஆகுது, அப்போ பறக்குது, அப்படியே மூவ் ஆகிட்டே போகுது. ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இருக்கும், அவ்வளோதான். அதெல்லாம் செய்வாங்க, அவ்வளோதான் கிடைக்கும் மொழி. ஆனால் இந்த வருஷம் அதிகப்படியாக எல்லா கண்ணுக்கும் தெரியும், நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கூட சமீபத்தில் நம்ம இதில் கவர்மெண்ட் முதல்ல கூட ரெக்கார்டு கூட பண்ணியிருக்காங்க. இந்த இதில் ஒரு இன்ஸ்டியூட் மூலிமா எடுத்து ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதெல்லாம் நடக்க தான் செய்யுது, இல்லாமல் இல்லை. அது பப்ளிசிட்டின்னு ஒன்று ஆக போகும்போது தான் அதை பற்றி பேசுகிறோம். அது தெரியும், அது பப்ளிசிட்டின்னு ஒன்று ஆகாமல் மீடியாவில் அது இல்லாத வரைக்கும் அது இல்லை. ஆனால் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, வந்துக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக அனைவருக்கும் இப்போ நான் கொடுத்த தகவல் ஒரு சின்ன தகவல் தான் உங்களுக்கு வந்து. இந்த தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்போ உலகம் வந்துட்டு நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம், இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிலாம் கிடையாது. உலகத்தில் இதெல்லாம் இருக்குது, நாமளும் அதை தெரிஞ்சுக்கிறோம். நாம் வாழ்கிற காலத்தில் இதுவும் நடக்குதுன்ட்டு நாம் அதிசயத்தக்க வகையில் இருந்து கொள்ள வேண்டியதுதான். நிச்சயமாக இது வந்து ஒரு சின்ன தகவல் தான், ஆனால் பெரிய விஷயம். எல்லாரும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் புது நிகழ்ச்சியில் புது தகவல் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.